முட்டையை வச்சு இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக ஒரு எக் கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து தாளிச்சிட்டு 5 வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்ட பிறகு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சிக்கன் மட்டன் கிரேவி மாதிரி நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கருவேப்பிலை புதினா தழை சேர்த்துக்கோங்க. செமையாக இருக்கும். 3 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. 3 தக்காளியை கட் பண்ணி அதை மிக்சர் ஜாரில் சேர்த்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் வதக்கி விட்ட பிறகு நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேனலில் முட்டையை வச்சு அப்லோட் பண்ணியிருக்கிற ரெசிபி வீடியோ லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். கிரேவியோட டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். 5 முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் மிளகும் 1/2 டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காவையும் இதோடையே சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது தக்காளிலாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்குனதுக்கு பிறகு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்து குழம்பு மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப ஈஸி அண்ட் குயிக்காகவே இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்ட பிறகு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவை பார்த்து இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடுங்க. இதை மூடி போட்டு வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது 5 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஸ்லிட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கிரேவியில் நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூடவே கலந்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்கட்டும். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம எடுத்து வச்ச முட்டையை ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துடலாம். ஸ்லிட் பண்ண முட்டையை கிரேவியில் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு சேர்த்து எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணி கூட இது கூட சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்த பிறகு மெதுவாக கலந்து விடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், செமையாக கிரேவி ரெடி ஆகிடுச்சி. கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். இது ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, நான், பரோட்டா, பூரின்னு எல்லாத்துக்குமே இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிற உங்கள் கமெண்ட்ஸை ஃபீட்பேக்காக ஷேர் பண்ணுங்கள். Thank you.